முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு வி எஸ் நவமணி அவர்கள் ஆசியோடு இந்த நிகழ்வை வாழ்த்தி வாழ்த்துரை வழங்குவதற்கு பேராசிரியர் வாகை பாண்டியன் பசும்பொன் திரு முத்துராமலிங்க கல்லூரியின் வரலாற்றுத்துறை பேராசிரியர் அவர்களை இந்த மன்றத்தின் சார்பாக அழைக்கப்படுகிறது.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். காலத்தின் அருமை கருதி பேசும்பொழுது எனது மாப்பிள்ளை ஆறுமுகம் சுருக்கமாக பேச சொல்லிட்டாரு. வாத்தியார்கிட்ட போய் சுருக்கமாக பேசுங்க பேசுறது. எல்லாம் வல்ல மனித புனிதர் ஐயாவுடைய ஆசையோடு மாதா மாதம் இந்த பௌர்ணமி நன்னாளில் அவருடைய புகழை போற்றும் வகையில் இந்த ஐயாவுடைய சிந்தனை மன்றத்தின் சார்பாக நடைபெறும் ஆன்மீக சொற்பொழிவுகளும் கலை நிகழ்ச்சிகளும் பெருந்திரளாக வந்து கலந்து கொண்டு ஐயா புகழை போற்றும் வகையில், ஐயான்னு சொல்றதை விட அவருடைய ஆசி நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. அதற்காகத்தான் நம்ம இங்கு வர முடிகிறது. உண்மையிலேயே நாமெல்லாம் பாக்கியசாலிகள். ஏனென்றால் மனிதனாக பிறந்து கடவுளாக இருந்து நம்மளையெல்லாம் இன்று வரை இன்னும் மேல்மேலும் நம்மளை காத்து ரட்சித்து அருள்புரிந்து கொண்டிருக்கும் ஐயாவுடைய புகழை போற்றுவதற்கு நமது வாழ்நாள் மட்டும் போதாது. அவருடைய புகழ் மென்மேலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. காரணம், அவர் மனிதரே அல்ல, மனித கடவுள். ஒருவேளை இயேசுவிற்கு முன்னாடி பிறந்திருந்தா இவரை கூட நம்ம வந்து உலகம் போற்றியிருக்கும், உலக கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கும். அவர் ஜாதிக்கு அப்பாற்பட்டவர், சமயத்திற்கு அப்பாற்பட்டவர், அனைத்து சமுதாயத்துக்கு உரியவர். ஆனால் ஒரு சில மனிதர்கள் குறுகிய வட்டத்திற்குள் அவரை வைத்திருக்கிறார்கள். அவர் மனிதரே அல்ல, மனித கடவுள், மனித கடவுள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அவர் சொல்லிட்டார்ல அத்தை.